அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, நாட்டு நடப்பு தெரிந்து பேசு. நாட்டு நடப்பு தெரியாமல் நல்லது கெட்டது பேசாதே. நாட்டு நடப்பு தெரியாமல் நல்லது கெட்டது பேசாதே. வீட்டைப் போல இருக்குமென்று விரும்பி எதுவும் கூறாதே. நாட்டு நடப்பு தெரியாமல் நல்லது கெட்டது பேசாதே. வீட்டைப் போல இருக்குமென்று விரும்பி எதுவும் கூறாதே. விளையாட்டுத்தனமாய் கூறுவதும் வில்லங்கத்தனமாய் முடிந்துவிடும். விளையாட்டுத்தனமாய் கூறுவதும் வில்லங்கத்தனமாய் முடிந்துவிடும். பொல்லாப்பு வருமே உன் மீது, புரிந்து நீயும் நடந்து கொள்ளு. பொல்லாப்பு வருமே உன் மீது, புரிந்து நீயும் நடந்து கொள்ளு. நம்பகத்தன்மை இருந்தாலும் நாசுக்காக நீ பேசு. நம்பகத்தன்மை இருந்தாலும் நாசுக்காக நீ பேசு. நாளும் தெரிந்து இருந்தாலும் நாவை அடக்கி நீ பேசு. உண்மையை சொன்னால் ஆகாது, நன்மை செய்தால் பொறுக்காது. உண்மையை சொன்னால் ஆகாது, நன்மை செய்தால் பொறுக்காது. காலம் போகும் போக்கு இது, ஞாலம் அறிந்து நீ பழகு. உன்னிடம் குறைகள் இருப்பதனால் ஒருவரையும் குறைத்து சொல்லாதே. உன்னிடம் குறைகள் இருப்பதனால் ஒருவரையும் குறைத்து சொல்லாதே. உந்தன் குறையை சரிபார்த்து ஒழுங்காய் அதனை சரி செய் நீ. தயக்கமின்றி தலைநிமிர்ந்து தரணியில் நீயும் வாழ்ந்துவிடு. தயக்கமின்றி தலைநிமிர்ந்து தரணியில் நீயும் வாழ்ந்துவிடு. தன்னிலை மறந்து கூறாதே, தவறாக எதையும் கணிக்காதே. உன்னை போற்றும் உலகமுமே ஒழுக்கமுடையான் நீ என்று. உன்னை போற்றும் உலகமுமே ஒழுக்கமுடையான் நீ என்று உள்ளம் தனிலே உனை போற்றி உயர்வாய் எண்ணி உளம் மகிழ்வர். நாட்டு நடப்பு தெரியாமல் நல்லது கெட்டது பேசாதே. வீட்டைப் போல இருக்குமென்று விரும்பி எதுவும் கூறாதே. விளையாட்டுத்தனமாய் கூறுவதும் வில்லங்கத்தனமாய் முடிந்துவிடும். பொல்லாப்பு வருமே உன்மீது, புரிந்து நீயும் நடந்து கொள்ளு. நம்பகத்தன்மை இருந்தாலும் நாசுக்காக நீ பேசு. நாளும் தெரிந்து இருந்தாலும் நாவை அடக்கி நீ பேசு. உண்மையை சொன்னால் ஆகாது, நன்மை செய்தால் பொறுக்காது. காலம் போகும் போக்கு இது, ஞாலம் அறிந்து நீ பழகு.
உன்னிடம் குறைகள் இருப்பதனால் ஒருவரையும் குறைத்துச் சொல்லாதே. உந்தன் குறையை சரிபார்த்து ஒழுங்காய் அதனை சரி செய் நீ. தயக்கமின்றி தலைநிமிர்ந்து தரணியில் நீயும் வாழ்ந்துவிடு. தன்னிலை மறந்து கூறாதே, தவறாக எதையும் கணிக்காதே. உன்னை போற்றும் உலகமுமே ஒழுக்கமுடையான் நீ என்று உள்ளம் தனிலே உனைப் போற்றி உயர்வாய் எண்ணி உளம் மகிழ்வர். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.